ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே ஹரிணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. இன்று நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி பதினாறு ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு காலையில் தசமி ஆறு நாற்பத்தி மூணு வரைக்கும், அதுக்கப்புறம் ஏகாதசி. பூரட்டாதி நட்சத்திரம் நாள் முழுவதுமே இருக்கு. இன்னைக்கு சுக்லபக்ஷ ஏகாதசி விரதம். இன்றைய கிரக சூழ்நிலையை பொறுத்தவரை இன்னைக்கு அதிகாலையில் சுக்கிரன் வந்து உங்களுக்கு தனுசு ராசிக்குள் போயாச்சு. சந்திர பகவான் இன்று மாலை ஐந்து இருபத்தி ஏழுக்கு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்குள் செல்கிறார். இனி இன்றைய ராசி பலனை நாம் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நீண்ட காலத்திற்கு பிறகு உங்களுடைய தனசப்தமாதிபதி சுக்கிர பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது வந்து தந்தையார் ஸ்தானம் என்று சொல்லப்படும். தந்தையார் தந்தையார் வழி காரகனை குறிக்கக்கூடிய கிரகமான ராகு உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறார். பிதுரார்ஜித சொத்துக்கள், அதாவது பரம்பரையாக வரக்கூடிய சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இன்று அகலும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், சுக்கிரன். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் தன பஞ்சமாதிபதி புதன் உங்களுடைய ஏழாம் ஸ்தானத்தில் தர்மகர்மாதிபதி சனியுடன் தொடர்பு பெற்றிருக்கிறார். ராசியை குரு பார்க்கிறார். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலக போகிறது. அதிலும் முக்கியமாக திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீடு பாதியிலேயே கட்டி நின்றுக்கும் அவங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். மிதுன ராசி அன்பர்களே, இன்று ஏழாம் இடத்தில் களத்திர காரகனான சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் குறையும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு சுணக்க நிலை, ஒரு குடும்பத்தில் இருந்த ஒரு வெறுமையான ஒரு நிலை அப்படிங்கிறது மாறும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் வெளிநாடுகளில் வசித்தவர்கள் மீண்டும் வீட்டினுடன் இணைவதற்கான ஒரு சூழல் இன்று ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். கடகராசி அன்பர்களே, இன்று மாலை ஐந்து இருபத்தி ஏழுக்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியுது. ஒரு மிகப்பெரிய நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் உங்கள் காதுக்கு இன்று வரும். நல்ல செய்தியாக வரும். தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் இன்று வெற்றியாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. சிம்மராசி அன்பர்களே, இன்று மாலை ஐந்து இருபத்தி ஏழுக்கு மேல் உங்களுடைய ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறது. இன்றைய இரவிற்கு மேல் வந்து நீங்கள் செய்யும் எந்த ஒரு காரியத்தையும் நிதானமாகவும் அதே வேளையில் யோசித்தும் செய்வது நன்மை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன். கன்னிராசி அன்பர்களே, இன்று மாலை ஐந்து இருபத்தி ஏழுக்கு மேல் லாபாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ஏழாம் ஸ்தானத்திற்கு வருகிறார். ஏழாம் ஸ்தானத்திற்கு மாறும் லாபாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதன் புதனுடன் திரிகோண சம்பந்தம் பெறுகிறார். திரிகோண சம்பந்தம் பெறும்போது அதே உங்களுடைய ராசிநாதன் கூட சனி பகவானும் சேர்ந்திருக்கிறதுனால தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். தொழிலில் இருந்த ஒரு சுணக்க நிலை அது வந்து அடியோடு மாறும். முக்கியமாக வந்து சோம்பேறித்தனம் அகலும் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சனி. துளாராசி அன்பர்களே, இன்று குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த ஒரு மன சங்கடங்கள் அகலும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த பணியிட மாற்றம் இன்று உறுதிப்படுத்தப்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய பாதகாதிபதி சந்திர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு குருவின் சாரம் பெற்று மாறுகிறார். அவர் என்னதான் பாதகாதிபதியாக இருந்தாலும் ஸ்திரராசியில் பிறந்த உங்களுக்கு அவர் தான் பாக்கியஸ்தானாதிபதி. பாக்கியஸ்தானாதிபதியான சந்திர பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்வது என்பது மிக மிக யோகமான ஒரு பலனை அள்ளித்தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குருசாரம் பெற்றிருக்கும் போது சுப நிகழ்ச்சிகள், முக்கியமாக குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள். குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சினா குழந்தைகளுடைய ஒரு திருமணம், குழந்தைகளுக்கான சந்தான பாக்கியம், குழந்தைகள் வந்து வீடு வாங்குறது, அது எல்லாம் உங்கள் மூலமாக ஒரு குழந்தைகளுக்கு ஒரு யோகம் இன்று ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய். தனுசு ராசி அன்பர்களே, இன்று சுகஸ்தானத்திற்கு மாலை பெயர்ச்சியாகும் அஷ்டமாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசிநாதனுடன் சமசப்தமமாக பார்வை பெறுகிறார். இதன் மூலம் குருச்சந்திர யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. இந்த குருச்சந்திர யோகம் இருக்கிறதுனால நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. ஆனாலும் எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து செய்வதும் நிதானமாக செய்வதும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. மகர ராசி அன்பர்களை, இன்று தைரியம் அதிகரிக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் எந்த ஒரு நடவடிக்கையானாலும் தகுந்த ஆலோசகர்களிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்வது சிறந்தது. அரசாங்க ரீதியிலான அனுகூலம் இன்று உங்களுக்கு ஏற்படும். தாயார் தாய் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு. கும்பராசி அன்பர்களே, இன்று உங்கள் வாக்கு வன்மை அதிகரிக்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். அதிலும் முக்கியமாக குடும்பம் சார்ந்து நீங்கள் எடுத்த எல்லா விஷயமும் இன்றிலிருந்து ஒரு நல்ல முடிவிற்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ குடும்பத்துக்காக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, அது நாள் தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். அப்போ இன்னிலேருந்து அதை ஆரம்பித்தா அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், சுக்கிரன். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய பஞ்சமாதிபதி சந்திரன் இன்று உங்களுடைய ராசிக்கு வருகிறார். இதன் மூலம் சந்திர மங்கள குரு யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. நல்லதொரு அருமையான ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி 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 என்று உங்களுக்கு இன்று வெற்றிகரமான ஒரு நாளாக அமையப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் எடுத்த தொழில் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், குரு. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கு ஜோதிட செய்தியை பொறுத்தவரை கன்னியா லக்னம், அதை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாக கன்னியா லக்னம் ஆனாலும் சரி, அது கன்னியா ராசி ஆனாலும் சரி, அதை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கன்னியா ராசி அதை எடுத்துட்டோம்னா இதில் வந்து ஒன்பது பாதங்கள், நட்சத்திர பாதங்கள் இதில் இருக்குது. அதில் வந்து உத்திர நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்த நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த கன்னி ராசியில் அமைஞ்சிருக்கு. இதில் உத்திர நட்சத்திரத்தினுடைய அதிபதி அப்படிங்கிறவர் சூரியன், ஹஸ்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சந்திரன், சித்திரை நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய்.
இதனுடைய நவாம்சம் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா உத்தர நட்சத்திரத்தினுடைய நவாம்சம் அப்படிங்கிறது மகரத்தில் ஸ்டார்ட் ஆகும். உத்தர நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தின் அம்சம் மகரம், மூன்றாம் பாதம் கும்பம், நான்காம் பாதம் மீனம். ஹஸ்த நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதம் மேஷம், ரெண்டாம் பாதம் ரிஷபம், மூன்றாம் பாதம் மிதுனம், நான்காம் பாதம் கடகம். சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதம் சிம்மம், இரண்டாம் பாதம் கன்னி. அப்போது நம்ம இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் வந்து உங்களுக்கு இருக்கும்போது சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ராசியும் அம்சமும் ஒன்றாகத்தான் வரும். அதாவது இப்போ நீங்கள் சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுடைய ராசி வந்து கன்னி, நவாம்சக ராசி வந்து கன்னி தான். அப்போ சந்திரன் வந்து அங்கே வர்க்கோத்தமமாயிருப்பார். தாயை பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு பிறப்பு அவங்களுடைய பிறப்பாக இருக்கும். பொதுவாக உத்தர நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தந்தையாரை வந்து அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி இருப்பாங்க. தவருடைய தோற்றம், நடவடிக்கை, எண்ணம், புத்தி, செயல் எல்லாமே தந்தையாரை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். ஹச நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு வந்து தாயாரை பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கும். சித்திரை நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப வேகமானவர்களாக இருப்பாங்க. உத்தர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரங்கள் பிறந்த கன்னியாராசினியர்களுக்கு பொதுவான ஒரு பலாபலன் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா அதிகமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்கூடிய ஒரு உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாக வந்து ஒரு எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதை ஸ்ரத்தையாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது கிடைக்காது. இவங்களுக்கான பொதுவான பரிகாரம்னு பார்த்தோம்னா இந்த உத்தரமாஸ்தம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தினமும் காலையில் வெறும் வயிற்றில் துளசி இலைகளை சாப்பிடுவது ஒரு பெரிய பரிகாரமாக இருக்கும். ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபடணும். ஐயனார், ஐயப்பன், சுடலை மாடசாமி, முனிசாமி இந்த மாதிரியான காவல் தெய்வங்களை வழிபட்டால் இவர்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும். நாளைக்கு நம்ம நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வித்தியாசமானதொரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.